நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு விஷயத்துக்காக முயற்சி எடுக்கிறோம். அந்த முயற்சியில நமக்கு வந்து அதிர்ஷ்டமா நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரணும், நம்ம எடுத்த காரியத்துல நம்ம நினைக்கிற மாதிரி நல்ல ஒரு வெற்றியை உருவாக்கணும் அப்படின்னா இந்த எண்களை பயன்படுத்துங்க. இது உங்க வாழ் நீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்றீங்க, அந்த விஷயத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த எண்களை நீங்க எழுத ஆரம்பிக்கணும். அதாவது டூ ஜீரோ இருபது டூ ஜீரோ அப்படிங்கிற எண்களை எழுதிருங்க. கொஞ்சம் கேப் விட்டுருங்க. சிக்ஸ் ஒன் அறுபத்தி ஒன்று சிக்ஸ் ஒன் அப்படிங்கிற எண்களை எழுதிருங்க. அதுக்கு பிறகு சின்னதா ஒரு கேப் விட்டுட்டு ஃபோர் ஒன் சிக்ஸ் அப்படிங்கிற இந்த எண்களை எழுதுங்க. இதுவும் ஐம்பத்தி நான்கு முறை எழுதும். பச்சை நிற பேனாவில் எழுதணும், வடக்கு பார்த்து உட்கார்ந்து எழுதணும், பிரம்ம முகூர்த்தத்துல எழுதணும். பிரம்ம முகூர்த்தத்துல செய்யக்கூடிய வழிபாடுகள் ஆகட்டும், பிரார்த்தனைகள் ஆகட்டும், எல்லாமே நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் பாசிட்டிவா கொடுக்கும். அப்ப இந்த எண்களை two zero gap six one gap four one six அப்படிங்கிற இந்த எண்கள் உங்களுக்கு என்ன பண்ணும்னா, நீங்க எடுக்கிற காரியத்துல ஒரு அதிர்ஷ்டத்தை, ஒரு லக்கு எனர்ஜியை உங்களுக்கு கொடுத்து அந்த விஷயத்த உங்களுக்கு சக்சஸ் பண்ணி கொடுக்கும். அப்ப இந்த எண்களை எழுதும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பாசிட்டிவா நீங்க நீங்க நிக்கிற நினைக்கிற விஷயம் நடந்துரும். நம்பிக்கையோட செய்யுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.